بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்று நாம் ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த ஹதீஸின் விளக்கத்தை பார்ப்பதற்காக வேண்டி ஒன்று கூடியிருக்கிறோம். قال رسول الله صلى الله عليه وسلم: الإيمان بضع وسبعون شعبة. ஈமானுக்கு 70க்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளன. ஃபஅஃதலுஹா, அவற்றில் மிக்கச் சிறந்தது, மிக்க ஏற்றமானது, கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லா என்ற வார்த்தையாகும். அஃலலு ஜிக்ர் லா இலாஹ இல்லல்லா, ஜிக்ர்களில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதனால் ஈமானுடைய 70 சொச்ச கிளைகளில் மிக சிறந்த கிளை லா இலாஹ இல்லல்லா என்ற வார்த்தையை சொல்வது. நம்மால் முடிந்த அளவு அதிகமாக நாம் இந்த திக்ரை மொழிய வேண்டும். சஹாபாக்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜெத்திது ஈமானக்கும், உங்களுடைய ஈமானை புதுப்பித்து கொள்ளுங்கள். சஹாபாக்கள் வினவினார்கள், அல்லாவின் தூதரே, எங்களுடைய ஈமானை எவ்வாறு நாம் புதுப்பித்து கொள்வது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அக்ஸிரு, அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், ஜிக்ர லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஜிக்ரை அதிகமாக சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்முடைய ஈமானை புதுப்பிப்பதற்கு அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். திக்ரில் நாவால் செய்யக்கூடிய ஒன்று இருக்கிறது, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒன்று திக்ருல் லிசான், நாவால் செய்யக்கூடிய திக்ராக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று இருக்கிறது, லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்துக்கு தகுதியான நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹுவை தவிர உணவளிக்கக்கூடியவன் லா ராசிக இல்லல்லா, உணவளிக்கக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, லா ஹாலிக இல்லல்லா, படைக்கக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த அல் அஸ்மாஹுல் ஹுஸ்னால் இருக்கக்கூடிய 99 திருநாமங்களையும் இந்த இடத்தில் வைத்து நாம் அந்த கோணத்தில் பார்க்க வேண்டும். அல்லாஹுவை தவிர யாராலும் எதுவுமே செய்ய முடியாது. முழு உலகமும் ஒன்று சேர்ந்து ஒரு மனிதனுக்கு நலவு செய்ய நாடினாலும் அல்லது தீமை தீங்கிழைக்க நாடினாலும் யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது என்ற யதார்த்தத்தை இந்த வார்த்தையின் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வெறுமனே திக்ர் மாத்திரம் செய்வதனால் இந்த வார்த்தைக்கு சிறப்பு கிடையாது. இந்த வார்த்தையின் யதார்த்தத்தையும் விளங்குவதின் மூலமாகத்தான் இந்த வார்த்தையின் பிரதிபலிப்பு, இந்த வார்த்தையின் தாற்பயம் என்னவென்று ஒவ்வொருத்தரும் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது. சிரிக்க வைக்கக்கூடியவன் அல்லாஹ், அழ வைக்கக்கூடியவன் அல்லாஹ், படைக்கக்கூடியவன், மரணிக்க வைக்கக்கூடியவன் அனைத்துமே அல்லாஹ் செய்து கொண்டிருக்கிறான். அல்லாஹுவை தவிர யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது என்ற ஆழமான கருத்தை கொண்ட இந்த வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ். அதனால்தான் ஈமானுடைய 70 சொச்ச கிளைகளில் இந்த வார்த்தைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வஅதுனாஹா, அந்த 70 சொச்ச கிளைகளில் தாழ்ந்த கிளையாகிறது இமாதத்துல் அதா அனித்தரீக், பாதையில் மனிதர்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய விடயங்களை அகற்றுவதாகும். கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, நாம் பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். மனிதர்களுக்கு தீங்கிழைக்கக்கூடிய எத்தனையோ விடயங்களை கண்டுவிட்டு நாம் நமக்கு இல்லாததை போன்று நாம் போய்கொண்டிருக்கிறோம். ஈமானுடைய தாழ்ந்த கிளை மனிதர்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய வஸ்துக்களை அகற்றுவது. ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்தார். அவருடைய தோட்டத்தில் இருந்த மரம் அடுத்த வீட்டுக்கு ஈதாவாக, நோவினையாக, டிஸ்டோப்பாக, கஷ்டமாக, சிரமமாக இருந்ததின் காரணமாக மரத்தை வெட்டிவிட்டார். தஹலல் ஜன்னா, அவர் சுவர்க்கவாதியாக மாறிவிட்டார். இன்று நல்ல மனிதர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் வளர்க்கக்கூடிய பிராணி, அந்த பிராணி அடுத்த வீட்டாருக்கு கஷ்டமாக இருக்கிறது. வீட்டில் உள்ளவர் ஒரு அந்நிய மனிதராக இருந்தாலும் அவருடைய கண்ணியத்தை பேணி இவர் அவருக்கு எதுவுமே சொல்லாமல் இருக்க அவர் நினைக்கிறார், வளர்க்கக்கூடிய இந்த செல்ல பிராணியினால் அவருக்கு கஷ்டம் உண்டாகுது, அவருக்கு சிரமம் உண்டாகுது என்று ஒரு மனிதர், நான் அறிந்த ஒரு மனிதர், அவர் அந்த பறவைகளையே விற்றுவிட்டார். ஏன்? நான் வளர்க்கக்கூடிய இந்த பறவை எனக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அவருக்கு இந்த பறவை கரைச்சல் கஷ்டமாக இருப்பதை நான் விரும்பவில்லை. அப்படி நல்ல மனிதர்களும் ஈமான்தாரிகளும் நல்ல மனிதர்களும் இன்று இருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், ஈமானுடைய தாழ்ந்த கிளை மனிதர்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய பொருட்களை அகற்றுவது. மேலும் கூறினார்கள், வல் ஹயாவு ஷுஅபத்து மினல் ஈமான், வெக்கம் என்பது ஈமானின் ஒரு கிளையாகும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இருந்த எல்லா நபிமார்களும் அதிகமான நபிமார்களுடைய வார்த்தை இதாலம் தஸ்தஹி ஃபஸ்னா மா ஷி'த, உனக்கு வெக்கம் இல்லை என்றா விரும்பியதை செய்து கொள்ளலாம், வெக்கம் இல்லையா நீ விரும்பியதை பேசலாம், வெக்கம் இல்லையா விரும்பிய முறையில் நடந்து கொள்ளலாம். அதனால் வெட்கப்படுகிறது இது ஈமானுடைய கிளைகளில் நின்றும் உள்ளது. அதனால் கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, ஈமான் என்பது மிக பெரிய ஒரு பாடம். 70 சொச்ச கிளைகள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். இதில் உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை யதார்த்தத்துடன் விளங்கிக் கொள்வது. அதில் தாழ்ந்த கிளை மனிதர்களுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய பொருட்களை அகற்றுவது. வெக்கம் ஈமானின் ஒரு பாதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அல்லாஹு தஆலா இந்த ஈமானுடைய அனைத்து கிளைகளையும் சரிவர விளங்கி அல்லாஹுவை இபாதத் செய்யக்கூடிய சாலிஹான மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.